இருண்ட ஆட்சியை தந்தவர்களுக்கு இருட்டை பற்றி தான் ஞாபகத்துக்கு வரும். நாங்கள் விடியலை தரும் கதிரவனை சூரியனை நம்புகிறவர்கள். ஆக சூரியனை எந்த அமாவாசையாலும் மறுக்க தடுக்க முடியாது.
யாருக்கு யார் தான் போட்டி?
ஆக நாங்கள் என்ன சொல்கிறோம், எல்லாருமே வில்லன்கள் பூரா இப்போ 4-5 வில்லன்கள் இருக்காங்க. கதாநாயகன் யாருன்னு எடப்பாடி சொல்கிறாரு, எங்களை வந்து அசைக்கவோ ஆட்டவோ முடியாதுங்கிறாரு. அங்கே ஆட்டுறதுக்கு அசைக்கிறதுக்கு என்ன இருக்குது? அதிமுகவில் எல்லாம் தான் எல்லாம் போயிடுச்சே. இலையுதிர் காலத்து மரம் போல் எல்லா இலைகளையும் கொட்டிட்டு போய் நிற்கிற தனி மரமாக நிற்கிது அங்கே.
3 முறை முதலமைச்சர் வந்துட வந்து நீங்கள் வந்து அருவாளை வெட்டுவோன்னு சொல்கிறது நியாயமா? அது கையை வெட்டுவேன் காலை வெட்டுவேன் அப்படி சொல்கிறது நியாயமா?
அது நான் அது வந்து இல்லை இல்லை, ஏக்நாத் ஷிண்டே சிவசேனா நம்புனுச்சு, பிடிச்சி கதையை முடிச்சிட்டாங்களா? இது மாதிரி எத்தனை உதாரணங்கள் உங்களுக்கு சொல்லணும்? இது மாதிரி அவங்க நம்பணும் பூரா கதையை முடித்தாங்க.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தி நகர் தொகுதியின் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினரும் மாநில இலக்கிய அணி செயலாளருமான திரு VP Kalairajan அவர்கள். வணக்கம் sir.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கா?
இன்னும் 4 அமாவாசை தான் இருக்குது அப்படின்ட்டு அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கடுமையான குற்றச்சாட்டை உங்கள் மீது சுமத்தி இருக்கிறார். அதுக்கு வந்து மக்கள் வந்து பதில் சொல்லுவாங்க அதற்குள் அப்படி சொல்கிறாரு. உங்களுடைய பார்வை?
நண்பர் ஜெயக்குமார் அவர்கள் 4 அமாவாசைகள் என்று குறிப்பிடுகிறார். அப்போது கூட அவர்களுக்கு வந்து அமாவாசை தான் நினைவுக்கு வருகிறது, பௌர்ணமி நினைவுக்கு வரவில்லை. பௌர்ணமி என்று சொன்னால் வெளிச்சம் வரும், அமாவாசை என்று சொன்னால் இருட்டு.
அது வளர்பிறை.
ஆக இருண்ட ஆட்சியை தந்தவர்களுக்கு இருட்டை பற்றி தான் ஞாபகத்துக்கு வரும். நாங்கள் விடியலை தரும் கதிரவனை சூரியனை நம்புகிறவர்கள். ஆக சூரியனை எந்த அமாவாசையாலும் மறுக்க தடுக்க முடியாது. என்ன, அதனால் வந்து இவர்கள் சொல்வது நிலவைத்தான், சூரியனை அல்ல. எனவே சூரியனை யாராலும் தடுக்க முடியாது, எந்த அமாவாசையாலும் முடியாது. இவர்கள் அமாவாசையை எண்ணிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். எத்தனை அமாவாசைகள் என்று அமாவாசை எண்ணுகிற வேலையைத்தான் இனிமேல் அதிமுக இருக்க போகிறது ஒழிய ஆட்சிக்கு வந்து அமர போகிற வேலை அவர்களுக்கு இருக்க போவது இல்லை. அதனால தான் என் நண்பர் வந்து சொல்கிறார், அவருடைய செயலை பார்க்கிற போது, அவருடைய பேச்சை கேட்கிற போது எனக்கு பரிதாபமாக இருக்கிறது.
சரி, எதிர்கட்சி தலைவர் edapadipalanisami SIR கண்டு ஏன் பயம் திமுகவுக்கு அப்படின்னு அவரும் வந்து உங்கள் மீது கேள்வி எழுப்புறாரு.
அதிலே வந்து நண்பர் ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு, இன்றைக்கி பேசியிருக்காரு, ஈவினிங் பேப்பரில் நானும் பார்த்தேன். உங்களுக்கும் தெரியும், கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி இறந்து போனவங்க பேரோட இன்ன வரையும் நீக்கப்படலை. எத்தனையோ வாக்காளர் திருத்த பட்டியல்கள்லாம் வந்துடுச்சு. அதுக்கு பிறகு இவங்க சொல்கிறாங்க 2000லேருந்து இத்தனை ஆரம்பத்துலேருந்து கிட்டத்தட்ட 8 முறை பண்ணியாச்சு, 9 முறை பண்ணியாச்சுலாம் சொல்கிறாங்க. ஆக அப்புறம் போல் பண்ணாலும் ஒவ்வொரு முறையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இறந்தவர்கள் பேர் நம்ம எழுதி கொடுப்போம் நீக்க சொல்லி அந்த பட்டியல் அப்படியே தான் வந்துகிட்டு இருக்க ஒழிய நீக்கப்படவே இல்லை. இதை இன்றைக்கு ஜெயக்குமார் அவர்களும் நண்பர் சொல்லியிருக்கிறார். அது மாதிரி இறந்தவர்கள் பேர் நீக்கப்படாமல் இருக்கிற போது இந்த அவசர கதியில் இந்த வாக்காளர் திருத்த பட்டியல் எதற்கு வேணும்? முதல் கேள்வி எங்களுக்கு.
அந்த பீகாரில் 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டார்கள் என்று குற்றச்சாட்டு வந்தது. இப்பொழுது என்ன சொல்கிறார்கள் என்றால் 81 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டார்கள் என்று சொல்லுகிறார்கள். அப்படி நீக்கப்பட்டதற்கு பின்னால் தான் அங்கே தேர்தல் நடைபெற்று அங்கே வந்து இவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். அதில் மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து நேற்றைக்கு என்ன ஒரு தகவல் செய்தி கொடுத்துருந்தாருன்னா, பீகாரில் வந்து வாக்குப்பதிவு அன்னைக்கு முதல் நாள் 4 ரயில்களில், சிறப்பு ரயில்களில் மக்கள் அழைத்து வரப்பட்டார்கள். அவர்கள் வந்து எதற்கு பீகாருக்கு அழைத்து வரப்பட்டார்கள், வாக்களிக்க அவர்களெல்லாம் வாக்களித்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். வெளி மாநிலங்களைச் சேர்ந்தவர்களையெல்லாம் கொண்டு வந்து ரயிலில் இறக்கி வாக்களித்தார்கள் என்றால் உள் மாநிலத்திலேயே எவ்வளவு விரைவு அவர்கள் வந்து இறக்கியிருப்பார்கள் என்பது நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். அப்படித்தான் இவர்களுடைய வாக்கு வந்து அங்கே வெற்றி பெற்றிருக்கிறார்கள் ஒழிய இது ஒரு மோசடியான வாக்கு, மோசடி நடந்திருக்கிறது என்பதைத்தான் திரு ராகுல் காந்தி அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். எனவே கருத்து கணிப்பிலெல்லாம் இவ்வளவு படு மோசமாக இருக்கும் என்று யாரும் சொல்லவே இல்லை. ஆனால் இவ்வளவு பெரிய ஒரு தோல்வி ஏற்பட்டதற்கு காரணம் இந்த வாக்காளர் திருத்த பட்டியலில் நடந்த குளறுபடிதான், அதில் நடந்த திருட்டுத்தனம்தான், தில்லுமுள்ளுத்தனம்தான் என்ற ஒரு நிலை இருக்கிற போது அவசர அவசரமாக தமிழ்நாட்டிலும் 4-5 மாதங்களில் தேர்தல் நடக்கிற நேரத்திலே போய் நீங்கள் வாக்காளர் திருத்த பட்டியலை நடத்துகிறோம் என்று சொல்லி வாக்காளர் திருத்துகிறோம் என்று சொன்னால், இறந்தவர்கள் பட்டியலையே 30 வருஷமாக எடுக்காதவர்கள் இன்றைக்கு சேர்க்கிறவர்களை எப்படி இவர்கள் உடனடியாக யார் இடம் விட்டு இடம் சென்றார்கள் போனதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து ஒரு கன்னியாகுமரியில் 30% வந்து இந்த sir இந்த இதில் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் இவ்வளோ படித்தவர்கள் இருக்கிற மாவட்டத்தில் 3% தான் இன்றைய டேட்டுக்கு நான் சொல்கிறேன், இது வரலும் வாக்காளர்கள் சேர்ந்துருக்கிறாங்க. அப்போ இன்னும் 97% இன்னும் சேராமல் இருக்காங்க. ஆக இது போல் இல்லாமல் கிராமங்களில் போய் அந்த ஃபார்மை பார்த்தீங்கன்னாலே முதல்வர் தெளிவாக சொல்லியிருக்காரு, அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணுறதே அவ்வளோ சிரமமாக இருக்கும் படித்தவர்களுக்கு. அதில் கேட்கப்பட்டிருக்கிற கேள்விகள் எல்லாம் சிரமமான கேள்விகள், இதை புரிந்தவர்கள் எப்படி பதிவு செய்வார்கள் என்பது ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று அங்கே சொல்லிகிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, கிராமத்தில் போய் நீங்கள் அதில் போட்டோ ஒன்று ஒட்டணும்னு சொல்கிறாங்க. கிராமத்தில் போய் போட்டோவை கேட்டால் எப்படி கிட்ட தெரியும்? அவங்க எப்போ போய் எங்கே போய் எந்த ஸ்டூடியோவில் போய் எடுத்துகிட்டு வருவாங்க, எப்போ போய் எடுத்துகிட்டு வருவாங்க, அது ஒரு பிரச்சனை இருக்குது. எல்லாருக்கும் போட்டோ இவங்க கையில் போட்டோ எடுத்துகிட்டு போய் கேமரா எடுத்துகிட்டு போய் போட்டோ பிடிச்சி அதில் ஒட்டினாங்கனாலும் அதில் பிரயோஜனம் இருக்கும். அவங்க போய் போட்டோ எடுத்துகிட்டு வாங்கன்னா என்றைக்கு போய் இவங்க எடுத்துகிட்டு வருவாங்க? ஒன்று. ரெண்டாவது, அரசு அலுவலர்களாக இருக்கிறவங்கன்னு வச்சுக்கோங்க, அவர்கள் வந்து வேலைக்கு போயிடுறாங்க, அல்லது கூலி வேலைக்கு போகிறவங்க வச்சுக்கோங்க. நீங்கள் அவங்க விவசாய வேலைக்கு போகிறவங்க விவசாய வேலைக்கு போயிடுவாங்க காலையிலேயே. இவங்க போயிட்டு வர்றப்போ அவங்க சாயந்தரம் தான் வருவாங்க. இவங்க பகலில் வீட்டுக்கு போயிட்டு வர்றப்போ யாரும் இல்லாமல் இருக்கப்போ பாட்டு வந்துட்டு வந்துடுவாங்க. அவங்க ஓட்டில் எப்படி சேர்ப்பாங்க? சேர்ப்பதற்கு வாய்ப்பு கிடைக்குமா? கிடைக்காது. எல்லாத்தையும் நம்ம ஒரு மாதத்துக்குள்ளே எல்லாத்தையும் சேர்க்கணும்னு சொன்னாக்க எப்படி 8 கோடி பேர் கிட்டத்தட்ட இன்றைக்கி 6 கோடி 6 கோடி 40 லட்சம் பேர் வாக்காளர்களை சேர்க்கணும். இப்போ அவ்வளோ பேர் எப்படி நீங்கள் சேர்க்க முடியும்?
நிச்சயமாக எவ்வளவு நீங்கள் ஆக்கப்பூர்வமாக செயல்பட்டாலும் 1 கோடி பேருக்கு மேலே இவங்க நீக்குவார்கள்.
1 கோடி பேர்னு எப்படி சொல்கிறீங்க? வட மாநிலத்தில் 1 கோடி பேர்னு சொல்கிறீங்களே, 1 கோடி பேரையும் வந்து இங்கே வந்து சேர்க்க முடியுமா? அது வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இப்போ நான் அதை தான் சொல்ல வர்றேன். இப்போ நீங்கள் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா, நீங்களும் கிராமத்துலேருந்து வந்தவங்க தான். கிராமத்தில் பார்த்தீங்கன்னா நடவு நடுறதுலேருந்து கருது இருக்கிறதுலேருந்து ஏன் மாடு மேய்க்கிற வேலையை கூட இப்போ வட மாநிலத்துக்காரன் தான் செய்கிறான். நீங்கள் இன்னும் சொல்ல போனால் பிரைம் மினிஸ்டருக்கு பீகாருக்கு உத்தரப்பிரதேசத்துக்கெல்லாம் மாதம் எவ்வளோ போனால் தமிழ்நாட்டிலேருந்து போகுதுன்னு அவங்களுக்கு ஈஸியாக கணக்கு தெரியும். அவங்க நினச்சா ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். தமிழ்நாட்டிலே சம்பாரிச்செல்லாம் அங்கே அனுப்பிச்சி விட்ருக்காங்க. அவங்க இங்கே வசதியாக வாழ்கிறாங்க, இங்கே வர்றவங்க. அப்படிங்கிறப்ப அவங்க எல்லாருடைய வாக்குகளையும் இங்கே சேகரிக்க அமித்ஷா வந்து திரும்ப திரும்ப நாங்கள் திமுக ஆட்சியை நீக்கி விடுவோம் என்று அடித்து சொல்லுகிறார் என்று சொன்னால், அவர்கள் நோக்கமெல்லாம் இந்த வாக்காளர்களை வாக்களிக்க வைத்து விட வேண்டும் என்கிற திட்டமிட்டு அவர்களை எல்லாம் இங்கே திணிக்கிறார்கள். அப்படி அவர்கள் இருக்கிற போது நான் 1 கோடி பேர் என்று சொல்லுகிறேன், ஒரு கணக்குக்கு வைத்துக் கொள்வோம். அதில் வந்து வாக்காளர் நீக்கம் என்று சொல்லி இவர்கள் நீக்கினார் கூட, ஒரு நாங்கள் எழுதி கொடுக்குறோம்னு வச்சுங்க, எங்கள் முகவர்கள் எழுதி கொடுத்து இவ்வளோ பேர் வட மாநிலத்தவர்கள் இருக்காங்கன்னு சொல்லி நீக்கினா கூட ஒரு 10 லட்சம் பேரை தான் அவங்க அதிகபட்சம் நீக்க முடியும் கணக்குக்கு வச்சுங்க. பாக்கி 90 லட்சம் பேர் இருக்காங்க. அப்புறம் 90 லட்சத்தில் கழிச்சா கூட நீங்கள் 40 லட்சம் பேர் ஓட்டு போடலைன்னா கூட, கண்டுபிடிச்சி ஓட்டு போட விட தடுத்தா கூட 50 லட்சம் பேர் நிச்சயமாக ஓட்டு போட்டுருவாங்க தமிழ்நாட்டில் வட மாநிலத்தவர்கள். 50 லட்சம் பேர் ஓட்டு போட்டாங்கன்னா இப்போ ஜெயிக்கிறது வந்து 1.5%, 1%, 2% தான் ஜெயிக்கிறாங்க. 50 லட்சம் ஓட்டுங்கிறப்ப நிச்சயம் ஒரு மாற்றம் வருமா வராதா? நிச்சயம் வரும்ல. இந்த மாற்றத்தை எதிர்பார்த்து தான், இந்த வாக்குகளை நம்பித்தான் அமித்ஷா திட்டமிட்டு வாக்காளர் திருத்த பட்டியலை இப்பொழுது உடனே செய்ய வேண்டும் என்று ஒன்றிய அரசு சொல்லுகிறதும், அமித்ஷா திட்டமிட்டு ஆட்சி கவிழ்க்கப்படும் என்று சொல்வதும், திமுக மீண்டும் ஆட்சிக்கு வராது என்று சொல்வதும் இந்த அடிப்படையில் தான் என்பதை நான் பயங்கரமான குற்றச்சாட்டாக இங்கே சுமத்துகிறேன்.
மெட்ரோ ரயில் திட்டத்தில் பார்த்தீங்கன்னா அரசியல் செய்கிறது திமுக அரசு அப்படின்னு சொல்லிட்டு மனோகர்லால் கட்டா மத்திய மந்திரி கடுமையான குற்றச்சாட்டை சொல்லியிருக்காரு. பிரதமர் வர நேரத்தில் தான் வந்து நீங்கள் அவங்க ஏற்கனவே அங்கே மத்திய அரசு தான் வந்த கடிதத்தை அன்னைக்கு தான் பார்த்து வெளியிடுவீங்களா? அந்த பேச்சையும் சொல்லப்படுகிறது. மனோகர்லால் திட்டமிட்டு சொல்கிறாரு, திட்டவட்டமாக சொல்கிறாரு, முழுக்க முழுக்க அரசியல் செய்வது திமுக தான் அப்படின்னு. உங்களுடைய பதில் என்ன?
இதில் வந்து மெட்ரோ ரயிலில் ஏற்கனவே வந்து அதுக்கான திட்டத்தை வந்து அறிக்கையை வந்து எங்களிடத்தில் கேட்டார்கள், மாநில அரசாங்கத்திடம் கேட்டார்கள். அவர்கள் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதத்திலே அதை கொடுத்து விட்டார்கள். அதற்கு பிறகு திருப்பி ஒரு அறிக்கையை அதில் இன்னும் சில மாற்றங்கள் வேண்டும், சில திருத்தங்கள் வேண்டும், விளக்கங்கள் வேண்டும் என்று மறு அறிக்கை கேட்டார்கள். மறு அறிக்கையையும் தமிழக அரசு கொடுத்து விட்டது. கொடுத்து விட்டதுக்கு பிறகு திடீரென்று இப்பொழுது கோவையிலும் மதுரையிலும் மிக முக்கியமான நகரங்கள், இந்த ரெண்டு நகரங்களிலும் கிட்டத்தட்ட 23 லட்சம் 25 லட்சம் வரையிலும் மக்கள் குடியிருப்பார்கள் இப்பொழுது. அவங்க 2006-11 கணக்குப்படி 18 லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க. 20 லட்சம் பேர் இருந்தால் தான் நாங்கள் கொடுக்க முடியும், மெட்ரோ ரயிலில் கொடுக்க முடியும் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. ஆக்ராவில் எத்தனை பேர் இருக்காங்க? வெறும் 16 லட்சம் பேர் தான் இருக்காங்க. இப்போ பாஜக ஆளுங்க மாநிலத்தில் உள்ள நகரங்களுக்கு 16 லட்சம், 17 லட்சம், 18 லட்சம் உள்ள நகரங்களுக்கெல்லாம் மெட்ரோ ரயில் திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆக 20 லட்சத்துக்கு மேலே இருக்கிற கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் இவங்க திட்டமிட்டு திடீர்னு வந்து கடைசி நேரத்தில் நாங்கள் வந்து அனுமதி கொடுக்க மாட்டோம்னு சொன்னாக்க, அப்போ எங்களை வந்து ஒவ்வொரு விஷயத்திலையும் வஞ்சிக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு காரணம் இல்லையா? குடிநீருக்கு கூட, குடிநீருக்கு நிதி எங்களுக்கு வேணும், அது கூட இவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஒன்றிய அரசாங்கம். ஏற்கனவே கல்வி நிதி உங்களுக்கு தெரியும், 2000 லட்சம் கோடி, 2500 கோடி அவங்க தரவில்லை. ஆனால் அதுக்கு கூட எங்கள் முதலமைச்சர் சொன்னார், இந்திய திணிச்சா தான் கொண்டு வருவோம் தருவோம் பணம்னு சொல்கிறாங்க அவங்க. அது எங்களுடைய நோக்கம் அல்ல, 10,000 கோடி நீங்கள் கொடுத்தாலும் எங்களுக்கு நாங்கள் இந்திய திணிக்க ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்ட்ராங்காக சொல்லிட்டார். இன்றைக்கு வந்து ஒன்றிய அரசாங்கத்தை கடுமையாக எதிர்க்கிற, அதாவது மாநில உரிமைகளுக்காக காப்பாற்றுவதற்காக, மாநில உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக ஒன்றிய அரசாங்கத்தோடு போராடுகிற ஒரே முதலமைச்சர் இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதலமைச்சர் தான். அதை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எனவே எங்களை தொடர்ந்து தமிழகத்தை வஞ்சிக்கிற போது நாங்கள் எப்படி இந்த அரசாங்கத்தை அவர்கள் நிதியை கொடுக்காமல் இருந்தால் எப்படி நடத்துவார்கள் என்று அவர்கள் திட்டமிட்டு வஞ்சிக்கிறார்கள். இருந்தாலும் எந்த திட்டத்திலும் குறைபாடு இல்லாமல் முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இப்பொழுது மெட்ரோ ரயிலுக்கும் எங்களை தமிழ்நாடு வந்த அரசு கடைசி நேரத்திலே நிராகரித்து விட்டார்கள். அதைத்தான் முதலமைச்சர் அவர்கள் மோடி வருகிற நேரத்திலே, பிரதமர் மோடி வருகிற நேரத்திலே வெளிப்படுத்த வேண்டும் என்று வெளிப்படுத்தியிருக்கிறார்.
பிரதமர் கோவை வருகைக்கு பிறகு வேகம் எடுக்கும் தமிழக அரசியல் களம். அமித்ஷா மறுபடியும் வருகிற பொழுது அனைவரும் ஒருங்கிணைக்க இருக்கிற பட்சத்தில் எதிர்க்கட்சிகள் எல்லாமே இன்றைக்கி வந்து ஒரு ஒருங்கிணைக்க முடியாமல் பல்வேறு விதமான காரணங்களை காட்டி இதே நிலை நீடிக்குமா, இல்லை வந்து அவர் வந்ததுக்கு பிறகு அமித்ஷா மீண்டும் வந்ததுக்கு பிறகு எதிர்க்கட்சிகள் பலமானா நீங்கள் எதிர்கொள்றதுக்கு என்ன திட்டம் வச்சிருக்கீங்க?
எதிர்கட்சிகள் என்பது வந்து இப்போ அதிமுக பாஜக கூட்டணி தான் இப்பொழுது உறுதியாக இருக்கிறது. vijay, நடிகர் விஜயினுடைய கட்சி அவர்கள் நாங்கள் தனியாக தான் போட்டியிடுவோம், எங்களுடைய தலைவர் vijay தான் முதலமைச்சர் கேண்டிடேட், யார் சேர்ந்து வந்தாலும் அவங்களுக்கு வேணால் நாங்கள் பதவிகள் பிரித்து தரப்படும் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். சீமா நாங்கள் தனித்து தான் போட்டிடுவோம்னு சொல்லிட்டாரு. அப்போ நாங்கள் எங்கள் கூட்டணி இருக்குது. அப்படி இருக்கிற போது இந்த நான்கு முனை போட்டியாகத்தான் இருக்கும் என்று இதுவரை பேசப்படுகிறது. ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, தவெக vijay சொல்லுகிறது என்னவென்று சொன்னால், என்ன சொல்கிறார் என்று சொன்னால், போட்டி எங்களுக்கும் திமுகவுக்கு தான் என்று அவர் சொல்கிறார்.
நீங்கள் என்ன சொல்றீங்க? அதிமுக எங்களுக்கு தான் போட்டி சொல்றீங்க.
நாங்கள் சொல்லலை, அதிமுக என்ன சொல்லுதுன்னா எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு அதிமுகவும் சொல்லுது.
இல்லை சார், திமுக இருக்கிற அமைச்சர்கள் எல்லாருமே சொல்றாங்களே, முதலமைச்சர் அதானே சொல்றாரு.
சரி வச்சுங்க, சரி அப்படியே வச்சுங்க நீங்கள்.
நான் உங்க கட்சி நிர்வாகிகளும் உங்க அமைச்சர்களும் முதலமைச்சரும் அதான் சொல்றாரு.
அவங்களும் அதான் அதிமுகவும், அதான் நாங்கள் எந்த அடிப்படையில் சொல்கிறோம்னா, தமிழ்நாட்டை பொறுத்தவரை திராவிட கட்சி தான் இருக்க வேண்டும்.
அதிமுகவும் திமுகவும் இடையே தான் போட்டின்னு சொல்றாரு.
அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் போட்டின்னு நாங்கள் சொல்ல முடியாது. ஆக எங்களுக்கு போட்டி ஒரு திராவிட கட்சி அதிமுக தான் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் பேசுகிறோம். அப்படி பேசியிருப்பார்கள். அதனால் வந்து அங்கேயும் திமுகவுக்கும் அதிமுக தான் போட்டிங்கிறாங்க. நாம் தமிழர் நாங்கள் தான் போட்டி, எங்களுக்கும் இந்த ஆளுங்கட்சிக்கும் தான் போட்டி அப்படின்னு அவரும் சொல்கிறார்.
யாருக்கு யார் தான் போட்டி?
ஆக நாங்கள் என்ன சொல்கிறோம், எல்லாருமே வில்லன்கள் பூரா இப்போ 4-5 வில்லன்கள் இருக்காங்க. கதாநாயகன் யாருன்னா திமுக தான்.
சார் எதிர்கட்சி சார், நீங்க போய் அவங்க வில்லன்னு சிதறிங்க.
அதான் அப்படிதான் நான் சொல்கிறேன். எதிர்கட்சி பூரா ஒன்று சேர்ந்துக்கிட்டு, எதிர்கட்சிக்கு எல்லாம் ஒன்று சேர்ந்து தனித்தனியாக என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஒன்று சேரல, அவங்கெல்லாம் தனித்தனியாக நாங்கள் எங்களுக்கு திமுக தான் போட்டி, எங்களுக்கு திமுக தான் போட்டின்னு அப்படி சொல்லிட்டு இருக்கிறப்ப கதாநாயகன் யார் அவங்க?
எதிர்கட்சி தான்.
திமுக தானே. அப்போ நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து வந்தாலும் சரி, அல்ல தனித்தனியாக வந்தாலும் சரி, தேர்தலை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறோம்.
அதை நீங்க வந்து எதிர்கட்சிகளும் சொல்லுங்க, அதை ஏன் வந்து அவர்களை வந்து வில்லன்களாக சித்தரிக்க முயற்சி பண்றீங்க?
இல்லை, நான் எங்களையே உங்க சொல்கிறதுனால கதாநாயகன் நாங்களாக தான் இருக்கோங்கிறதுக்காண்டி சொல்கிறேன். ஒரு கதாநாயகன் ஒரு கேரக்டர் இருந்தால் வில்லன் ஒரு கேரக்டர் வரும்ல.
இல்லை சார், இல்லை எதிர்கட்சியில் கூட உங்களுடைய செயல்பாடை தான் விமர்சனம் பண்றாங்களே தவிர உங்களை வந்து அவங்க வில்லனா என்னைக்குமே வந்து 4 எதிர்கட்சிகளா 5 எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சார் தான் உங்களை அந்த மாரி அவங்க பார்க்கவே இல்லை, அந்த மாரி சொல்லாடலும் வந்து சொல்லவே இல்லை. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் போய் அவங்களை வில்லனுன்னு சொன்னீங்கன்னா எப்படி
ஏன் இப்போ நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா, அன்புமணி சொல்கிறாரு, முதலமைச்சர் வந்து முதலமைச்சர் பதவிக்கு லாயக்கு இல்லாதவங்கிறாரு. இது சொல்லக்கூடிய வார்த்தையா இது? சொல்லலாமா? எடப்பாடி சொல்கிறாரு, எங்களை வந்து அசைக்கவோ ஆட்டவோ முடியாதுங்கிறாரு. அங்கே ஆட்டுறதுக்கு அசைக்கிறதுக்கு என்ன இருக்குது அதிமுகவில்? எல்லாம் தான் எல்லாம் போயிடுச்சே. இலையுதிர் காலத்து மரம் போல் எல்லா இலைகளையும் கொட்டிட்டு போய் நிற்கிற தனி மரமாக நிற்கிது அங்கே. நாங்கள் ஏன் அங்கே ஆட்ட போகிறோம், அசைக்க போகிறோம்? ஒன்று. அன்புமணி சொல்கிறார் லாயக்கு இல்லாதவர்னு. யார் லாயக்கு இல்லாதவர்னு பேசுன்னு நாங்கள் சொல்லணும்னு நாங்கள் பேச ஆரம்பிச்சா என்ன ஆகும்? அவரை முதல் அமைச்சராக
பதில் சொல்ல வேண்டியது உங்களுடைய கடமை, நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும்.
பதில் சொல்கிறோம்.
அதை சொல்லுங்க சார்.
அவரை மத்திய அமைச்சராக ஆக்கியது, ஒன்றிய அமைச்சராக ஆக்கியது கலைஞர் தான் அன்புமணியை. இன்னும் சொல்ல போனால் அவர்களுக்கு வந்து டெல்லிக்கு வழிகாட்டியது மறைந்த ஜெயலலிதா அம்மையார் தான். நெல்லையில் மாநாடு போட்டு தான் அவங்களுக்கு 4 சீட்டு கொடுத்தாங்க அப்போ பிஜேபிக்கு அவங்களுக்கு எல்லாருக்கும். அடுத்து ஒரு வாய்ப்பு வந்தப்போ இவர் வந்து மத்திய அமைச்சர் வாய்ப்பு கிடைச்ச அன்பு ராமதாசு கொடுத்தாரு, கலைஞர் தான் பண்ணார். அதுக்கு பிறகு இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க, ராமதாஸ் வந்து அன்பு டாக்டர் ராமதாஸ் அவர்களுடைய கட்சியை சேர்ந்த அவருக்கு ஆதரவாக இருக்கிற ஒரு எம்எல்ஏவையே அன்புமணி அவர்கள் ஆள் வைத்து அடிக்கிறார். தந்தைக்கு சப்போர்ட்டாக இருக்கிறவங்களே ஆள் வச்சு அடிக்கிறார். இது கண் கூட நடந்துச்சு. இப்போ அவங்க தந்தை என்ன சொல்கிறார் டாக்டரு வந்து, பொதுவாக திராவிட இயக்கத்தில் ஐயான்னு சொன்னால் யாரை சொல்லுவாங்க? தந்தை பெரியாரை தான் சொல்லுவாங்க. கலைஞர் வந்து ரொம்ப பெரிய கலைஞர் வந்து டாக்டர் ராமதாஸை விட வயதில் மூத்தவர், மருத்துவ வயதில் மூத்தவர்.
மருத்துவர் ஐயான்னு சொல்லுவார்.
அவர் வாயாலேயே ஐயான்னு பெரியாருக்கு பிறகு சொன்னது டாக்டர் ராமதாஸ் தான். அப்படி மரியாதை கொடுத்த ஒரு
பெரியகுளம் தேர்தல் பிரச்சாரத்திலேயே வந்து கலைஞர் சொன்னார்.
சொன்னார்.
பெரியகுளத்தில்.
அவ்வளோ மரியாதை கொடுத்தவர் அவர். அப்படி இருக்கிறப்ப அவரை வந்து இன்னைக்கு வந்து அவருடைய ஆட்களை வந்து அவங்க பையனே அடிக்கிறாரு. அந்த ராமதாஸ் வந்து அவருடைய மருத்துவர் ராமதாஸனுடைய என்ன சொன்னார்? முதலில் நான் அன்புமணியை மருத்துவர் இது மந்திரியாக மத்திய அமைச்சராக ஆக்கியது தவறு, இரண்டாவது தவறு அவரை கட்சிக்கு தலைவராக ஆக்கியது தவறு, ரெண்டாவது தவறு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆக he is unfit for politics அப்படிங்கிறத சொன்னதே வந்து அவங்க தந்தை தான் சொல்லியிருக்காரு. அவர் அரசியலுக்கு லாயக்கற்றவர் என்று அவர் சொல்லிவிட்டார். அதுக்கு முதல்ல அவர் பதில் சொல்லட்டும், அப்புறம் எங்களை லாயக்கா லாயக்கு இல்லைங்கிறத பற்றி எங்களுக்கு அவர் சொல்லட்டும் அவர். ஆக எங்களை குற்றம் சொல்வதற்கு அன்புமணி ராமதாஸுக்கு வந்து எந்த தகுதியும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. அவர் மருத்துவராக படித்தவர். எனவே வார்த்தைகளை பிரயோகிக்கும் போது பார்த்து பிரயோகிக்க வேண்டும். இல்லை என்றால் பதிலாக நாங்கள் பிரயோகித்தோம் என்றால் கடுமையான வார்த்தைகள் நாங்கள் பிரயோகிக்க வேண்டியிருக்கும். எனவே தந்தையை மதிக்காத ஒரு தனையனாக அவர் இருக்கிறார் போது நாங்கள் அதுக்கு மேல் அவரை பற்றி நான் விமர்சனம் செய்ய விரும்பவில்லை.
சரி, edapadipalanisami உங்கள் மீது 1000 விதமான விமர்சனம் சொல்றாரு. சார், அவருக்கு என்ன பதில் சொல்ல வச்சிருக்கீங்க?
நான் தான் சொல்கிறேனே, அங்கே வந்து எடப்பாடி பழனிசாமி பக்கத்தில் வந்து இன்றைக்கி வந்து யார் இருந்த ஒவ்வொருத்தராக கலந்துக்கிட்டு வந்துட்டாங்க. செங்கோட்டையன்னு போயிட்டார். ஆக எல்லாருமே இவங்கெல்லாம் வந்து டிடிவி ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம், எல்லாரும் இதே எடப்பாடி பழனிசாமி ஆட்சியை காப்பாற்றுறதுக்கு ஓபிஎஸ் உடைய உதவி தேவைன்னு அன்னைக்கு கூட வச்சுக்கிட்டு இருந்தார் இல்லையா? வச்சுக்கிட்டு இருந்தார்.
நீங்களும் தான் வந்து அதிமுக இருக்கிறப்ப ஓபிஎஸ் கையை வெட்டுவோன்னு சொன்னீங்க.
நான் சொன்னேன், இல்லைன்னு சொல்லலையே. எதுக்காக சொன்னேன்? தலைமை கழகத்தை வந்து கைப்பற்றுவேன்னு சொன்னார் அவர். அப்போ அதிமுகவிலிருந்து வெளியேறியவர் தர்ம யுத்தம்னு நடத்திட்டு அதிமுக எதிராக செயல்பட்டார். செயல்பட்டு வந்து சொன்னார் வந்து இது மாதிரி தலைமை கழகத்தை கைப்பற்றுவேன் அப்படின்னு சொன்னார். அப்போ தான் நான் சொன்னேன், அப்போ மாவட்ட செயலர் நான், என் கண்ட்ரோலில் வந்து தலைமை கழகம் இருக்குது, என் கண்ட்ரோலில் இருக்க தலைமை கழகம் இருக்கிறப்ப அவர் வந்து தலைமை கழகத்துக்குள்ளே கை வச்சாருன்னா அங்கே அனுமதிச்சேன்னா நான் மாவட்ட செயலருக்கு தகுதி இல்லாதவன் ஆயிடுவேன். அப்படி இருக்கிறப்ப உயிரை கொடுத்தாவது நான் தடுப்பேன் அதை. அப்படிங்கிறப்ப அதனுடைய விளைவு என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லி நான் தடுப்பேன்னு நான் சொன்னேன். இல்லைன்னு சொல்லி மறுக்கலையேனா.
அதுக்காக
ஆனால் அதற்கு பிறகு
மூணு முறை முதலமைச்சர் வந்து நீங்கள் வந்து அருவாளை வெட்டுவோன்னு சொல்றது நியாயமா? அது கையை வெட்டுவேன் காலை வெட்டுவேன் அப்படி சொல்றது நியாயமா?
அது நான் அது வந்து இல்லை பேசுறது நியாயமாக தப்பாக பேசுனது தவறாக கூட இருக்கலாம், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் கோபத்தினுடைய வெளிப்பாடு நான் இருக்கும்போது வந்து நீங்கள் வந்து என்னை அடிச்சுட்டு என் தலை வீட்டை வந்து கைப்பற்றிட்டு போவோன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் இப்போ அனுமதிக்க முடியுமா அதை? அதுக்கு தான் அந்த வார்த்தையை சொன்னேன். அந்த வார்த்தையை வந்து கோபத்தினுடைய வெளிப்பாடு. அது வந்து தவறான வார்த்தையாக இருந்தால் கூட அதுக்கான வருத்தம் தெரிவிக்க கூட தயாராக இருக்கேன், அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அன்றைக்கு நான் அந்த அதிமுக அலுவலகத்தை காப்பாற்ற வேண்டிய நிலையில் நான் இருந்தேன். அப்படி இருக்கிற போது எந்த நிலையை வேண்டுமானாலும் நான் எடுத்திருப்பேன். அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் அன்றைக்கு நான் இல்லை. அன்றைக்கு நான் பார்த்தது மாவட்ட செயலர் இருந்தப்போ, இன்றைக்கி நான் பார்த்த தொகுதிகளில் 4 மாவட்ட செயலர் பார்க்குறாங்க. மொத்தம் இப்போ அதிமுக 8 மாவட்ட செயலர் இருக்கிறாங்க. 2 வருஷத்துக்கு முந்தைய அதே ஓபிஎஸ் வந்து நான் தடுத்த ஓபிஎஸ் வந்து அதே அலுவலகத்தை பூந்து எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிட்டாரா? உங்களால் தடுக்க முடிஞ்சு? எடப்பாடியால் தடுக்க முடிஞ்சிச்சா? 8 மாவட்ட செயலர் போட்டிருக்கீங்களா, தடுக்க முடிஞ்சிச்சா?
இப்போ என்ன சொல்ல வரீங்க? நான் இருந்தால் நடந்திருக்குமான்னு கேட்க வரீங்களா?
இல்லை இல்லை, நீங்கள் கட்சி கண்ட்ரோல் இல்லாமல் இருக்குன்னு சொல்கிறேன். கட்சி கட்டுப்பாடு இழந்து வீக்காகிட்டு இருக்க கட்சி அப்படிங்கிறது தான் சொல்கிறேன். நான் தடுத்துருவேங்கிறதுக்காக நான் சொல்லலை. நான் இருந்தால் தான் பண்ணுவேன், நான் பண்ணுவேன், பண்ண முடியாது, நான் இருந்தால் தான் பண்ணுவேன்னு இல்லை. நீ இருந்த நீங்கள் வச்சிருக்க 8 மாவட்டத்தில் என்ன பண்ணாங்கன்னு தான் கேட்குறேன் நான். நீங்கள் நம்பிக்கிட்டு இருக்கீங்களே, அதிமுக நம்பிக்கிட்டு இருக்கீங்களே, இந்த தொகுதி உறுதியாக ஜெயிக்கும் சென்னையில் அப்படின்னு ஒரு மாவட்ட செயலர் சொல்ல சொல்லுங்க. நீங்கள் ஒரு தொகுதியை அதிமுகவில்
அவங்களாம் வந்து சட்டத்தின் வழியில் நடவடிக்கை எடுப்பாங்க sir. அதான் இப்போ 8 மாவட்ட செயலர் சொல்கிறீங்கல்ல, சட்டத்தின் வழியில் அவங்க வந்து செயல்படுற மாதிரி தெரியுது இல்லை?
எது? ஏங்க, போர்க்களத்தில் நிற்கிற போது வந்து போர்ப்படை தளபதியாக இருக்கிறவர்கள் வந்து சட்டத்தை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னாக்க கட்சி எப்படி நடத்த முடியும்? அப்படி பார்த்தாக்கா ஜா அணி ஜே அணின்னு பிரிஞ்சப்ப கமிஷனர் தேவாரம் அம்மா வந்து தலைமை கழகத்தை பிடிக்கிறதுக்காக ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இப்போ அங்கே போய் உட்காந்தாங்க. பெரிய பிரச்சனை நடந்துச்சு, அடிதடியே நடந்துச்சு, தடியடியே நடத்தினார் தேவாரம். அந்த அம்மாவும் தடியடி தாங்கினாங்க. அவரே கைது செய்து கொண்டு வெப்பேரி போலீஸ் ஸ்டேஷன் வச்சுருந்தாங்க. அப்போ அம்மா வந்து நான் வந்து சட்டத்தை வழிநடத்தி பார்த்துக்கிறேன், சட்டத்தை பார்த்துக்கிறேன், ஆண்டவன் பார்த்து கொள்வார் என்றெல்லாம் சொல்லிட்டு அவங்க போய் தானே கட்சியை பிடிச்சிருக்க முடியுமா? கட்சி போயிருக்குமா கையை விட்டு? அப்புறம் தானே இப்போ கட்சி எங்கள் கைக்கு வந்துச்சு அன்னைக்கு. அது மாதிரி நீங்கள் வந்து போராடி தாங்க எதையும் ஜெயிக்க முடியும், போராடாமல் வெற்றி பெற முடியாதுங்க. அரசியல் களத்துக்கு வந்துட்டால் போராடணும், போராட யோசிக்கக்கூடாது. நான் வந்து சட்டத்தின் அடிப்படையில் பார்த்துக்கொள்கிறேன் அப்படி சொல்லி ஒன்று ஒன்றே பண்ணிங்கன்னா கலைஞர் திமுக வச்சிருக்கவே முடியாதே. கலைஞர் திமுக விட்டு என்றைக்கு அனுப்பிச்சிருப்பாங்களே. ஒன்று ஒன்றையுமே போராடி தானே நிலைநிறுத்தினார். அண்ணாவுக்கு பிறகு திமுகவை ஒரு பக்கத்து இந்திரா காங்கிரஸ் ஒழிக்க பார்த்து எம்ஜிஆரை வச்சு அதையும் காப்பாற்றினார். அதுக்கு பிறகு ஒரு பிளவு, அதுக்கு பிறகு ஒரு பிளவு, அதுக்கு முன்னாடி சம்பத்தை வச்சு ஒரு பிளவு படுத்த பார்த்தாங்க. எந்த சம்பத்து? ஈவிகே சம்பத்து, அவரை வச்சு பிளவுபடுத்த பார்த்தாங்க.
இதுக்கு சம்மந்தம்.
இப்படி ஒன்று ஒன்றையுமே இது பண்ணி தடுத்து நிறுத்தி காப்பாற்றுனது வந்து கலைஞர் தானே. அதே மாதிரி கலைஞருக்கு பிறகு இன்றைக்கி வந்து முதலமைச்சராக இருக்கிற திரு தளபதி அவர்கள் அதே மாதிரி எவ்வளோ பிரச்சனைகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவருக்கு மத்திய அரசாங்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இவர் நினச்சிருந்தா எம்ஜிஆர் மாதிரி மொராஜி கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இந்திரா காந்திக்கு நான் வந்து தஞ்சாவூரில் சீட்டு கொடுக்குறேன்னு சொன்னார் ஃபஸ்ட்டு பார்லிமெண்ட்டில், உங்களுக்கு தெரியும். மொராஜிகிட்ட பேசிக்கொண்டு டபர்னு ஜகா வாங்கிட்டார், இந்திரா காந்தி சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அது மாதிரி இவர் சொல்லலையே, நான் ராகுல் காந்தியை தான் பிரதமராக்குவேன்னு சொல்லி உறுதியாக சொல்லிட்டே இருக்காரு 2014லேருந்து. அப்போலேருந்து என்ன சொன்னாரோ அதை தான் இப்பயும் சொல்கிறாரு.
இந்திய முதலமைச்சர் பின்வாங்கவே இல்லை அந்த வார்த்தையிலேருந்து. இவர் நினச்சிருந்தா மோடிக்கிட்ட லேசாக அட்ஜஸ்ட் பண்ணி போனால் போதுமே, பிரதமர் மோடி எங்களுக்கு ஈஸியாக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவார், நாங்கள் அதுக்கு விட்டு கொடுக்க தயாராக இல்லை இவர். அந்த மோதல் போக்கு, எதிர்ப்பு போக்கு இல்லை என்று சொன்னால் மாநில உரிமையை நாம் மீட்டெடுக்க முடியாது. மாநில உரிமையை மீட்டெடுக்க வேண்டுமானால் மத்திய அரசாங்கத்தை, ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்த்து தான் ஆக வேண்டும், அதுக்கு போராடித்தான் ஆக வேண்டும். அந்த வேலையை செய்கிறது தான் இப்போ முதலமைச்சர் செய்கிறார். மற்ற மாநிலங்கள் அப்படி செய்கிற மாதிரி எனக்கு தெரியல. நவீன் பட்நாயக் நம்பினார் மோடியை, என்னாச்சு? ஓலங்கட்டி ஒழிச்சு உட்கார வச்சுட்டாங்களா? அது மாதிரி தான் அவங்க யார் எங்கெங்கே ஏக்நாத் ஷிண்டே சிவசேனா நம்புனுச்சு, பிடிச்சி கதையை முடிச்சிட்டாங்களா? இது மாதிரி எத்தனை உதாரணங்கள் உங்களுக்கு சொல்லணும். இது மாதிரி அவங்க நம்பினவங்க பூரா கதையை முடித்தாங்க. அது மாதிரி வந்து நாங்கள் போக மாட்டோங்கிறது எங்கள் கூட்டணி கட்சிகளுக்கு தெரியும். அதனால தான் அவங்களும் எங்களை வலுவாக நம்பிக்கிட்டு இருக்காங்க. பத்திரிகைகளில் போட்டுக்கிட்டு இருக்காங்க, வேணாம் ஒருத்தன் காங்கிரஸ் கூட தவெக பேசிகிட்டு இருக்கு, அது பேசிக்கிட்டு இது பேசிக்கிட்டு, இதெல்லாம் வந்து ஒரு அம்மக்கா பேசிகிட்டு இருக்காங்க. வந்து பொய்யான விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க ஒழிய அதிகாரபூர்வமான தகவல் எதுவுமே கிடையாது. ஆக எங்கள் முதலமைச்சரை கூட்டணி கட்சிகள் நம்புவதற்கு காரணமே இவருடைய வலுவான உறுதியான ஒரு இதுதான்.
உறுதியான செயல்பாடு. நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயம் இணைந்து இடை நன்றி சார்.